சேலத்தில் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த தொகையை திரும்ப வழங்க கோரி முதலீட்டாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரே PACL என்ற தனியார் நிதி நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு அதிக வட்டியும் அதிக முதிர்வு தொகையும் வழங்கப்படும் என்று கூறியதால் ஏராளமானோர் முதலீடு செய்தனர். இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் இந்த நிறுவனம் தனது வாடிக்கையாளர்களுக்கு முறையாக முதிர்வு தொகை வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. பின்னர் இந்த நிதி நிறுவனம் மூடப்பட்டது. இந்தியா முழுவதும் செயல்பட்டு வரும் இந்த நிறுவனத்தின் சொத்துக்கள் முடக்கப்பட்டதுடன் நிறுவனத்திற்கு முன்னாள் தலைமை நீதிபதி லோதா தலைவராக இருந்து செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டது. நிறுவனத்தின் சொத்துக்கள் விற்பனை செய்யப்பட்டு முதலீட்டாளர்களின் பணம் திரும்ப வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் முதலீட்டாளர்கள் யாருக்கும் அவர்களது தொகை திரும்ப வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தங்களது முதலீடு தொகையை திரும்ப பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இனியும் காலம் தாழ்த்தினால் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் நிலை ஏற்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.
செபியில் நான் இதை வந்து செபிக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம், அவங்க தான் பார்க்குறாங்க, லோதா கமிட்டி எடுத்து பண்ணுறாங்க, உங்களுக்கு சீக்கிரமாக லேண்டை சேல்ஸ் பண்ணிவிட்டு மெச்சூரிட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லோதா கமிட்டியில் இருக்க அந்த ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, லேண்டு சேல்ஸ் ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் 1 or 2 months time கொடுங்க, அந்த மீதி லேண்டையும் சேல்ஸ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன் மெச்சூரிட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது 3.5 வருஷமாக நடக்கு. ஆக்சுவலாக வந்து கேஸ் நடந்தது 2.5 வருஷமாக நடந்தது சார். 2015 ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அந்த லேண்டை சேல்ஸ் பண்ணுறதுக்கான இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. 2 மாதம், 3 மாதம், அடுத்த மாதம், அடுத்த மாதம் அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மக்களோட எங்களுக்கு என்னன்னா, நான் மெச்சூரிட்டி லேட் ஆகும், 1 or 2 months இன்னும் லேட் ஆகும் அப்படின்னா கன்ஃபார்மான ஒரு டேட்டை கொடுங்க. அப்படி இல்லையா ஒரு மீடியாவை கூப்பிட்டு ஒரு டீட்டெயில் சொல்லுங்க, நாங்கள் தான் இன்சார்ஜ், இதுக்கு யாரும் ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம், நாங்கள் இந்த டைமில் கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று அப்படி கொடுங்க.
முதல்வர் ஜெயலலிதா விரைவில் உடல் நலம் பெற சிங்கப்பூர் துணை பிரதமரின் ஆலோசகர் ஜோஷ்வா வாழ்த்து தெரிவித்துள்ளார்.